சீக்கிரம் கொண்டா.
இந்த லோடு எந்த ஊருக்கு போகுது கார்த்திகையா?
ஆ, கோயம்புத்தூருக்கு தான்.
தார்பாயெல்லாம் போட்டு நல்லா கட்டி அனுப்பு. மழை பெஞ்சா எல்லாம் வீணாயிடும்.
சரி.
சாயந்தரம் எதுவும் வேலை இல்லைன்னா வீட்டு பக்கம் வர்றது.
ம்,
வேற ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
பார்க்குறேன். ம்,
பிதாவுக்கும் புத்திரனுக்கும் பரிசுத்த ஆவியின் பெயரால் ஆமென். ஏண்டா போன வாட்டி கொச்சினுக்கு அனுப்பின சரக்குல ஏதாவது குவாலிட்டி இல்லாம அனுப்பி வச்சே என்ன?
நான் குவாலிட்டியான சரக்கு தான் அமைச்சு விட்டேன்.
நல்லா தெரியுமா?
ஆ, நான் தானே ஏற்றி விட்டது.
அப்ப பணம் தராம இருக்கிறதுக்கான வேலை தான் இதெல்லாம். அவ சட்டையை பிடிச்ச காசு வாங்கணும்.
முதலாளி ஒரு வாட்டி நல்லா யோசிச்சு பாருங்க.
டேய், கார்த்திகை சொன்னா சரியா தாண்டா இருக்கும். அப்புறம் என்ன யோசிக்கிறது? வரவு செலவெல்லாம் கரெக்டா தானே இருக்கு, அப்படிதானே?
ஆ, ஆமாம் முதலாளி.
என்ன முதலாளி நீங்க தானே சொல்லியிருக்கீங்க காசு விஷயத்துல பெத்த அப்பனா இருந்தாலும் நம்ப கூடாதுன்னு.
அதெல்லாம் சரிதான். ஆனா இவன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் கார்த்தி, நாம திருப்பூருக்கு அனுப்பிச்ச சரக்குக்கான காசு வர்ற மாதிரியே தெரியல. பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல, அந்த காசை எப்படியாவது வாங்கணும். அதுக்கு நீ தான் சரியான ஆளு.
சரிங்க.
பணம் ஏதாவது தேவைன்னா வாங்கிக்க.
ஆ
2 நாள் அங்க தங்கினாலும் பரவாயில்ல, எப்படியாவது வேலையை முடிச்சுட்டு வந்துரு.
சரி, நான் வேலையை பார்க்குறேன்.
பாரு,
அவனை இந்த அளவுக்கு நீங்க நம்பணுமா முதலாளி?
யாரா நம்பினாங்க? ஆனா அவனை நம்ம கூடவே வச்சுக்கணும். அதுக்கு 4 வார்த்தை ஏதாவது நல்லதா சொல்லிதானே ஆகணும். அப்புறம் அவனை ஊருக்கு அனுப்புறதுக்கான காரணமே வேறடா.
ஏண்டி யாரு பாக்குறதுக்கு இப்படி பாதிராத்துல அலங்காரம் பண்ற? அது என்னடி என்ன பார்த்து அப்படி முறைக்கிற?
இந்த பார் கிழவி, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? சும்மா சாராயத்தை குடிச்சிட்டு என்கிட்ட வம்புக்கு வந்தேன்னு வையே,
உன்னால என்ன என்னடி பண்ண முடியும்?
சனிய எங்கேயாவது போய் படு தூங்கு.
ஏ, நான் பேசுறதாண்டி உனக்கு கோவம் வருது. இந்நேரத்துல யாரு பார்க்க நீ இவ்வளவு அலங்காரம் பண்றேன்னு எனக்கு தெரியும். நல்ல திறமசாலியானவன் கார்த்திகேயன். முதலாளிய நல்லா ஏமாத்தி ஏமாத்தி அவன் செம்மையா சேர்த்து வச்சிருக்கான். நீ மனசு வச்சா அதுல கண்டிப்பா இங்க ஒரு பங்கு கிடைக்கும். அதுக்கு இந்த அலங்காரம் மட்டுமே போராதுரி அறிவு கட்டவளை. அதுக்கு சாமர்த்தியம் வேணும், சாமர்த்தியம்.
இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையாடி கிழவி?
இவளுக்கு ஒண்ணுமே தெரியாதான். அவன் வரமாட்டாண்டி, வரமாட்டான். அதுக்குன்னு சில டெக்னிக்லாம் இருக்கு. அது என்னன்னு நான் சொல்லி கொடுக்கறேன். நீ என்கிட்ட கத்துக்க, அப்பதான்.
ஐயோ, உன்னை இப்ப நான் சாவடிக்க போறேன் கிழவி. உள்ள எங்கேயாவது போய் படுத்து தொலைய வேண்டியதானே? எல்லாம் என் தலையெழுத்து.
போதும் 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 போதும், தண்ணி போதும்.
வணக்கம் முதலாளி.
ஓ வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. ஆளுங்க வந்திருக்காங்க பாரு. டேய் சேர் எடுத்துட்டு வாடா. அவசரத்துக்கு எவனும் வர மாட்டேங்கிறான்.
வர முதலாளி.
அப்படி போடு போடு, அங்க போடு. உட்காருங்க. எங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
உதவி தேவைப்பட்டா தானே முதலாளி உங்களை பார்க்க வருவோம்.
உதவின்னு சொல்லிருந்தா நானே ஓடி வந்திருப்பேனே.
இந்த உதவியை நேரில் தான் கேட்க முடியும்.
வேணாண்டா, அவரு குடிக்க மாட்டாரு, அவருக்கு பழக்கம் இல்ல. அப்ப ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கீங்க.
ஆமா, அது இங்க உள்ள தொழிலாளிங்க விஷயம்தான்.
ம் ம்
மற்ற கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு கூலியை அதிகம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் நீங்கள் இன்னும் அந்த பழைய கூலியை தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டாமா?
<laughs> ஊர்ல இருக்கிற மத்த முதலாளிங்க மாதிரி நான் கிடையாது. என் கூலிக்காரங்க கூலிய நான் தான் முடிவு பண்ணுவேன். விருப்பம் இருக்கிறவன் வேலைக்கு வந்தா போதும்.
உங்களுக்கே தெரியுமே, நீங்கள் கொடுக்குற கூலியை வச்சு எதுவுமே செய்ய முடியாது.
தெரியாதே.
அத்தியாவசிய பொருளுங்களோட விலையெல்லாம் கூட தாறுமாறா கூடிருச்சே.
அப்படியா? <laughs> கேட்க நல்லாவே இருக்கு. எனக்கு இந்த ஃபேக்டரியே இல்லைனாலும் கவலையே இல்ல. என்னோட பசங்க அமெரிக்கால கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. அது போதும் நானும் என் பொண்டாட்டியும் வாழறதுக்கு. பாவம் இந்த ஏழை ஜனங்க கஷ்டப்படுறாங்கன்னு நினைச்சுதான் அந்த ஃபேக்டரி நடத்திக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா ஃபேக்டரி எப்பவோ மூடி இருப்பேன்.
நான் சண்டை போடுறதுக்காக வரல.
அப்படியா?
நியாயமான கூலியை நீங்கள் தொழிலாளர்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா என் பக்கத்து சப்போர்ட் எல்லாமே கிடைக்கும்.
ம். ஓ,
இல்லைன்னா ஸ்ட்ரைக்கு, பிரச்சனை இதெல்லாம் நடக்கும்.
அப்படியா? நான் யோசிச்சு சொல்றேன்.
நல்லது. ஆனால் முடிவை சீக்கிரமாக சொல்லுங்க.
ம். ஆமா, உங்களுக்கு எந்த கோவமும் இல்லையே?
இப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய நல்லதுக்காகத்தான் நான் இங்கே வந்தேன்.
சரி
தொழிலாளிங்களுக்கு கூலியை ஏற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க, உங்களுக்கும் அதிக லாபம் வரும்.
சரி. ஆமா,
அப்புறம் நாங்கள் வரட்டுமா?
வாங்க.
ம், வா.
டேய், இப்போ வந்துட்டு போறவன நல்லா பார்த்து வச்சுக்க என்ன.
என்ன செய்யணும் நீங்க சொன்னா போதும். அப்ப நான் கிளம்பலாங்களா?
ஓ, சாராய கடையை மூடுறதுக்கு முன்னாடி போனல. ஏடா, சம்பாதிக்கிற மொத்தத்தையும் அங்கேயே கொண்டு போய் கொடுத்தா எப்படிரா?
ஓ,
சரி, பொண்டாட்டி வேலைக்கு அனுப்புன்னு சொன்னா அதையும் நீ பண்ண மாட்டேங்கிற. அவளையும் குழந்தைய பார்த்தா பாவமா தெரியல உனக்கு.
பட்டுன்னு கிடைக்கட்டும் முதலாளி.
ஆ,
என் கூட வரும்போது சும்மா வந்தவதான். அப்பவே சொன்னேன், வரும்போது கொஞ்சம் நகையை கொண்டு வாடி அப்படின்னு. வந்திருந்தான்னா என் வாழ்க்கையே மாறி இருக்கான். அவளுக்கு தோணலையா?
அப்ப அதனாலதான் நீ குடும்பத்தை கண்டுக்க மாட்டேங்கிற, அப்படிதானே? குழந்தைக்காவது பாடுறா.
ஓ, நான் கிளம்புறேன் முதலாளி.
கொஞ்சம் குடிச்சிட்டு போ.
வேண்டாம்.
ஒரு கிளாஸ் அது குடிடா.
இல்லை முதலாளி, இது எனக்கு பிடிக்காது.
ஓ, ம் ம் சரி.
அப்ப நான்
தாசு, இப்ப போன அந்த கட்சிக்காரனை இவனையும் நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும். அப்பதான் நமக்கு நல்லது.
முதலாளி கொஞ்சம் ஒரே பெக்கு.
ம். டேய்.
வேண்டாம் வேண்டாம். அப்ப நீங்க இல்லாதப்ப தான் எடுத்து அடிக்கணும்.
ம்.
ம்.
போதும்மா, மீதிய காலையில படி. போய் படு.
நீங்க தூங்கும் போதே நானும் தூங்குறேன்.
அப்பா வந்ததும் அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல.
அம்மா,
ம்,
என் கூட படிக்கிற மலர் கொடுத்தா. லீவ்ல பாட்டி வீட்டுக்கு போனப்போ அவங்க பாட்டி இவளுக்கு கொடுத்தாங்களாமா. வெயில் படாம வச்சிருந்தா இது குட்டி போடுன்னு சொன்னா. உண்மையா அம்மா?
<laughs> எனக்கு தெரியாது. நேரம் ஆயிடுச்சு, நீ போய் படு.
மலரோட தாத்தா பாட்டியும் அவளுக்கு நிறைய கதை சொல்லுவாங்களாம். நம்ம எதுக்காகம்மா தாத்தா பாட்டி வீட்டுக்கு போறதில்ல?
நீ முதல்ல தூங்கு.